வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் சக்ஸஸ் எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறது, உங்களோட சக்ஸஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் பேசலாம்னு நினச்சேன். இந்த சக்ஸஸ்ஸுங்கிறது ஒருத்தரோட சக்ஸஸ் என்ன அப்படின்னு பேசுவாங்க. நம்மளோட கன்வென்ஷனல் திங்கிங்கில் என்னென்னா, நீங்கள் நிறைய பணம் காசு சம்பாதிச்சிட்டா நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்னு உலகம் நம்மளை பற்றி பேசும். ஆனால் நீங்கள் பெருசாக பணம் சம்பாதிச்சதுனா மட்டும் உலகத்தில் நம்மளுக்கு சக்ஸஸ் கிடையாது. ஏன்னா ஓரளவுக்கு மேலே பணம் உங்களை ஒன்றும் செய்யாது. ஓரளவுக்கு மேலே நீங்கள் சக்கரை சாப்பிட்டீங்கன்னா சக்கரை தகட்டும். அதனால் ஓரளவுக்கு மேலே வெறும் சர்க்கரையை உங்களால் சாப்பிட முடியாது. அண்டு அதே மாதிரி பணம் வந்து உங்கள் லைஃப்பை கம்ஃபர்டபுளாக வச்சுக்க முடியும். ஒரு அமௌண்ட்டு வச்சுட்டேன்னா எல்லாமே லைஃப்பில் கம்ஃபர்டபுளாக இருக்க முடியும். கூட மாட ஒத்தாசைக்காக ஆள் வச்சுக்க முடியும். நம்மளால் உடம்பு சரியில்லைன்னா நல்லா டாக்டரை வச்சு வைத்தியம் பார்க்க முடியும். நல்லா ஷர்ட்டாக துணியாக உடுத்திக்கலாமே தவிர, ஆனால் ஒரு வாட்டி ஒரு ட்ரெஸ்ஸு தான் போட முடியும். ஒரே சமயத்தில் 100 ட்ரெஸ்ஸெல்லாம் போட முடியாது. ஸோ லைஃப்பை கம்ஃபர்டபுள் ஆக்கிறதுக்கு பணம் தேருமே தவிர லைஃப்பில் ஹாப்பினஸும் சக்ஸஸும் பணத்தால் மெஷர் பண்ணுறது தவறு. பாரதி செத்தான். பாரதி செத்தும்போது 7 பேர் தான் வந்தாங்க. அந்த காலத்தில் பல செல்வந்தர்கள் இருந்தாங்க. யார் நினச்சிருந்தாலும் பாரதிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், ஆனால் பண்ணலை. பாரதி வறுமையில் தான் செத்தான். ஆனால் அந்த காலத்தில் இருக்கிற செல்வந்தர் பேருங்களை இந்த காலத்து பசங்கிட்ட 10 பேரை சொல்ல சொன்னீங்கன்னா யார் பேரையும் சொல்ல மாட்டான். ஆனால் தமிழ் இருக்கிற வரைக்கும் பாரதி இருப்பான். அதே மாதிரி கணக்கு மேதை ராமானுஜமும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செத்து போனார். நம்ம ஊரில் இருக்கிற எந்த செல்வந்தரும் அவரை பெருசாக உதவி செய்யலை. ரொம்ப கஷ்டப்பட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி டியூபர் க்ளோசஸ்னால செத்தார். அவர் இறுதி சடங்கு செய்யறதுக்கு கூட யாரும் முன் வரல. ஆனால் இன்றைக்கி அந்த இருக்கிற செல்வந்தங்கர் யாருன்னு கேட்டிங்கன்னா விரலை எண்ணி கூட நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது. 2 பேரும் ஒரே சமயத்தில் தான் இருந்தாங்க ஏறத்தாழ 10 வருஷம் முன்னாடி பின்னாடி. ஆனால் கணக்கு இந்தியான்னு சொன்னால் ராமானுஜம் பேர் யாருக்கும் மறக்க முடியாது. இந்த 2 கதையை எதுக்கு உங்கள்கிட்ட நான் சொல்ல வரேன்னா, சக்ஸஸ்ங்கிறது பணம் கிடையாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்கு தான். இந்த ஊரில் பல பணக்காரங்கள் இருந்தாலும் ரத்தன் டாட்டாக்கும் அவங்க பெரியப்பா ஜேஆர்டி டாட்டாக்கும் இருக்கிற மரியாதை வேறு எந்த செல்வந்தர்கிட்டையும் கிடையாது. புது பணம் பழைய பணம்னு பிரித்து பேசுவாங்க. அதனால் மேல் மக்கள் மேல் மக்களேன்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் யாராவது நான் இன்றைக்கி சின்ன பசங்களை கேட்டிங்கன்னா பணத்துக்கு ரொம்ப வேல்யூ கொடுக்குறீங்க. அந்த பணம் இருந்தால் சக்ஸஸ் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஆணித்தனமாக நம்புகிறீங்க. இப்போ கூட ஏதோ பெருசு வளர்றது அவருக்கு அவங்க அப்பாவே வச்சுட்டு போயிட்டார், அதனால் அவருக்கு தெரியாதுன்னு நீங்கள் பேசுவீங்க. அதனால தான் ராமானுஜம் கதையும் பாரதி கதையும் சொன்னேன். சமீப காலத்தில் நீங்கள் அப்துல் கலாமோட கதையும் எடுத்துக்கலாம். அப்துல் கலாமும் இதே மாதிரி ஆள் தான்.
அப்துல் கலாமுக்கும் பெருசாக பணங்காசு கிடையாது, குடும்பம் குழந்தைகள் ஒருத்தரும் கிடையாது. இன்றைக்கும் அப்துல் கலாம் பேரை ரொம்ப மரியாதையாக நம்ம சொசைட்டியில் எடுப்போம். இந்த 3-4 கதையும் எதுக்கு நான் சொன்னேன்னா, பணத்துக்கும் சக்ஸஸுக்கும் சம்பந்தமே கிடையாது. பணங்கிறது நம்மளை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கும். சக்ஸஸுங்கிறது அப்படின்னா என்ன? சக்ஸஸுங்கிறது எந்த கொள்கைகள், எந்த வேல்யூ சிஸ்டம் உங்களை லைஃப்பை உங்களை கைட் பண்ணுறதுங்கிறது தான் முக்கியம். என் வாழ்க்கையை நான் இது மாதிரி தான் நடத்துவேன்ப்பா, இதுதான் என்னோடய வேல்யூஸ், இந்த வேல்யூஸ் எனக்கு முக்கியம், எங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுத்த வேல்யூஸ் இதுதான், இந்த வேல்யூ சிஸ்டமில் நான் போவேன், தப்போ ரைட்டோ இதை வச்சுன்னு தான் போவேன் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. எதுங்க வேல்யூங்கிறது நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். இன்ட்ராஸ்பெக்ட்னா திரும்பி திரும்பி யோசிக்கணும். எது நம்மளுக்கு கரெக்டு, எது முக்கியம், எது முக்கியம் இல்லை அப்படிங்கிறது கரெக்டாக நீங்கள் ரிசர்ச் பண்ணணும். எது உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு மீனிங் கொடுக்குதோ அதுதான் உங்களுக்கு ரியல் மேட்டர். எது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லையோ அதை தூக்கி கடாசுங்க. உங்களுக்கு எது இம்பார்ட்டண்ட்டோ அதுதான் இம்பார்ட்டண்ட், அதுதான் உங்கள் வாழ்க்கையை கைட் பண்ணும். மற்றவங்களுக்கு என்ன இம்பார்ட்டண்ட்டுங்கிறது உங்கள் வாழ்க்கையை நிச்சயமாக கைட் பண்ணவே பண்ணாது. அதே மாதிரி சக்ஸஸுங்கிறது அந்த வேல்யூக்கு நீங்கள் அலைண்டாக இருக்கீங்களாங்கிறது தான் சக்ஸஸை கைட் பண்ணும். ஊர் உங்களை பற்றி என்ன சொல்லுதுங்கிறத கவலைப்படாமல் அந்த வேல்யூ சிஸ்டம்ஸுக்கு நீங்கள் கைடடாக இருந்து ரூட்டடாக இருந்தீங்கன்னா அதுவே உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கும். அதுதான் வந்து கரெக்டான வழியில் ரூட்டில் உங்களை கொண்டு போகும். வெளியிலேருந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் எவ்வளவோ இருக்கலாம். அந்த எக்ஸ்டர்னல் ப்ரெஷருக்கெல்லாம் நீங்கள் சரண்டர் ஆனீங்கன்னா அது உங்கள் தப்பு. 1000 பேர் 1000 சொல்லலாம். ஆனால் நீங்கள் எது கரெக்டுன்னு சொல்கிறீங்களோ, உங்கள் வேல்யூ சிஸ்டம் என்ன இருக்கோ அந்த வேல்யூ சிஸ்டமுக்கு நீங்கள் அலைன் ஆகி இது கரெக்டாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம வேல்யூ சிஸ்டம்ஸ் அவுடேட்டட் ஆகிடலாம், கோர் பிலீஃப்ஸ் தப்பாக இருக்கலாம். அப்போது உங்கள் கோர் பிலீஃப்ஸை நீங்கள் மாற்றிக்கிறதுல தப்பே கிடையாது. இப்போ அது எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்னால் இருக்கக்கூடாது. நீங்களே உங்கள் பிலீஃபை மாற்றிக்கிறதுங்கிறது வேறு. அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஜான் மேனார்ட் கீன்ஸ்னு ஒரு பெரிய மேதை என்ன சொல்கிறாருன்னா, when the facts change, I change my mind sir, what do you do? உலகத்தில் இருக்கிற சில ஃபேக்ட்ஸுங்க மாறிடுச்சுன்னா என் மைண்டையும் நான் மாற்றிப்பேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க சார் அப்படின்னு கேட்பார். முற்றிலும் உண்மை. அதனால் sometimes when value changes then we have to change the way we do things. அதனால் நாளைக்கு வேல்யூ மாற முடியாது. வேல்யூவை நல்லா யோசித்து டீப்பாக இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. இதுதான் உங்களை சக்ஸஸோட முதல் ஸ்டெப்பு. பட் வெறும் வேல்யூ மட்டும் இருந்தால் போகாதுங்க. நிறைய பேருக்கு வேல்யூ இருக்கும், ஆனால் ரொம்ப பெரிய சக்ஸஸ் இருக்க மாட்டாங்க. சக்ஸஸ்ங்கிறது உங்களோட எல்லா ரிசோர்ஸஸ் வந்து இந்த வேல்யூ சிஸ்டமுக்கு அலைனாக இருக்கணும். அப்போ என்னெல்லாம் resources? Time, energy and money. ஒன்றும் பணத்தை மட்டும் விட்டு எறிஞ்சு யூஸு கிடையாது. உங்கள் டைம் நீங்கள் நம்புகிற வேல்யூ சிஸ்டம்ஸுக்கு நீங்கள் எவ்வளோ டைம் கொடுக்குறீங்க, உங்கள் எனர்ஜி எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, பணத்தை எவ்வளோ தூரம் அதுக்காக செலவு பண்ணுறீங்கிறதும் சக்ஸஸை டிட்டர்மின் பண்ணுது. வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக நீங்கள் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா you have to prioritise. எது உங்களுக்கு முக்கியம், எது முக்கியம் இல்லைன்னு நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். உங்கள் கோர் இஷ்யூஸ், ரிசோர்ஸஸை ஃபோக்கஸ்டாக நீங்கள் இதில் செலவு பண்ணணும். எது நம்புறீங்களோ, எங்கே உங்கள் வாய் இருக்கோ, putting the money where the mouth is அப்படிம்பாங்க. உங்கள் வாய் எங்கே இருக்கோ அந்த இடத்துல, உங்கள் பேச்சு எங்கே இருக்கோ அங்கே உங்கள் பணத்தை போடுங்கன்னு அர்த்தம். ஒரு ஸ்டாக் நல்லது நல்லது சூப்பர் சூப்பர்னு நான் ஊரெல்லாம் பேசிட்டு அந்த அவன் நீங்கள்லாம் அந்த ஸ்டாக்கை வாங்குறச்ச நான் விற்றுட்டு இருந்தேன்னு வச்சுக்க, என்னோட பெரிய அயோக்கியம் யாரும் இருக்க முடியாது. நான் பணத்தை சம்பாதிச்சிருவேன். ஆனால் ஒரு நாளைக்கு இல்லாட்டா ஒரு நாளைக்கு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு என்னை பிடிப்பீங்க. அன்றைக்கி என் மூஞ்சி தலையை காட்ட முடியாமல் நான் ஓடுற நிலைமைக்கு வருவேன். அதனால் நம்ம ரிசோர்ஸஸும் நம்ம வேல்யூ சிஸ்டம்ஸும் இருக்கணும், ஒன்றா இருக்கணும். ரிசோர்ஸஸ் வேறையாக இருக்க முடியாது, நம்ம நினைக்கிறது வேறையாக இருக்க முடியாது. உங்களெல்லாம் ஒரு ஸ்டாக்கை வாங்காதேன்னு சொல்லிட்டு அதை நான் வாங்கினாலும் தப்பு. அதே சமயத்தில் உங்களை வாங்குன்னு சொல்லிட்டு நான் வாங்காமல் இருக்க முடியாது. இதெல்லாம் கோர் வேல்யூஸ். இன்றைக்கி சிஸ்டம் இறங்கிறதுனால தான் செபி ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த ஃபின் இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்ன பண்ணுறாங்க, மக்களோட நம்பிக்கையை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி தப்பான பாதையில் கைட் பண்ணுறாங்க. இது மாதிரி தப்பான பாதையில் கைட் பண்ணுறச்ச கிளைண்ட்ஸுக்கு கஸ்டமர்ஸுக்கு நஷ்டமாயிடுது. என்கிட்டயே நிறைய பேர் வரும், சார் நான் நம்பி போட்டு ஏமாந்துட்டேன், இப்போ என்ன பண்ணலான்னு. நான் எவ்வளோ வாட்டி சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. நீங்கள் ஆர்பிஐ முத்திரை, செபி முத்திரை, ஐஆர்டிஏ முத்திரை இல்லாமல் அது மாதிரி எந்த ப்ராடக்டையும் தொடாதீங்க. இது என்னோடய வேல்யூ சிஸ்டம்ஸை சேர்த்து நான் அலைன் பண்ணேன். அதனால் உங்கள் வேல்யூ சிஸ்டம்ஸோடு நீங்கள் அலைன் பண்ணி கரெக்டாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க.
இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.